எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, cancer patient, last stage cancer பேஷண்ட்ஸுடைய மனநிலை எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் கூட எல்லாத்தையுமே அந்த இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே நான் வந்து இதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு வீடியோவில் நான் வந்து இதை பற்றி சொல்லணும். ஏன்னா கேன்சர் பேஷண்ட்ஸுடைய மனநிலை வந்து அந்த 4th stage, last stage, metastage அந்த லெவல் வந்ததுக்கப்புறம் பறவை அந்த அவங்களுடைய காலக்கெடு கொடுத்துட்றாங்கல்ல ஹாஸ்பிட்டலில், அந்த காலக்கெடு கொடுத்துட்டு அவங்க வந்ததுக்கப்புறமா அவங்களுடைய நிலமை வந்து அவங்களுடைய மனசை வந்து எப்படி ஒருநிலைப்படுத்திக்கிட்டு எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் என்ற ஒரு மன கட்டுப்பாடு, மனசை வந்து எந்த அளவுக்கு தன்னை தானே மாற்றிக்கணுன்றதை பற்றி. ஏன்னா நான் எனக்கு எப்போ இருந்தோ இருக்குது அந்த மனசில் ஒரு இதை பற்றி நம்ம வந்து சொல்லணும். ஆனால் அதை நான் சொல்லணுன்னா எனக்கே ஒரு சங்கடமாக வேற தோணும். மனுஷன் வாழணும் வாழணும்னு ஆசைன்றது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு தடவை ஒரு ஹாஸ்பிட்டலில், டிபி ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடி, டிபி அவங்களுக்கு ஃபுல்லாக எலும்பும் தோலுமா அப்படியே வயசானவங்க வேற, எலும்பும் தோலுமா இருக்கிறாங்க. அவங்க வந்து எக்ஸ்ரேக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போ எக்ஸ்ரே எடுக்கிற ஆள் சொல்கிறாரு, பார்த்தா தெரியுது இல்லை எலும்பும் தோலுமா இருக்காங்க டிபி பேஷண்ட்டு. அவங்க வந்து நிற்கும்போது அவர் சொல்கிறாரு, ஏம்மா உனக்கு உயிர் மேலே அவ்வளோ ஆசையாம்மா அப்படின்னு கேட்குறாரு. உயிர் மேலே அவ்வளோ ஆசையானா அந்த மாதிரி நிலையில இருக்கவங்க கூட உயிர் வாழணும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலே கதின்ற லெவலில் இருக்கிறாங்க. அப்படி மனுஷங்களுக்குள்ள அந்த ஃபீலிங் இருக்கும்போது நான் எப்படி இதை பற்றியெல்லாம் நான் உங்ககிட்ட நான் பேசுவேன்? எனக்குள்ளேயே மாதக்கணக்காக தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போது ஹுசைனி அவர் எந்த அளவுக்கு, அது ஒரு பாடம், நினச்சா உடம்பு புல்லரிக்குது. அவங்களுடைய மனநிலையை வந்து எந்த அளவுக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து தன்னை தானே தயார் பண்ணிக்கிறாங்க. நானும் 6 மாதமாக இதை சொல்கிறதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு, ஏன்னா இதை இந்த லெவலுக்கு மனுஷன் வரணும்ன்ட்டு. ஆனால் ஹுசைனி வந்து ஒரு உதாரண முன் உதாரணமாக, நீ ஏன் 6 மாதமாக இதை சொல்கிறதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிற, அதுக்கு நானே ஆதாரமாக இருக்கிறேன், அதனால் இது நீ தைரியமாக எடுத்து சொல்லு, மக்கள் வந்து என்னையே ஒரு பாடமாக எடுத்துக்கிறாங்கன்ட்டு ஹுசைனி ஒரு பாடம் சொல்லிட்டு போயிட்டார்.
இப்போது ஹுசைன் இப்போ எல்லோரும் நீங்கள்லாம் பார்த்தீங்க, எல்லோரும் நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. ஆனால் அவர் வந்து 10 நாள் அவர் உயிர் போயிடும்னு டாக்டருங்க சொல்லியிருக்கிறாங்க. எந்த விதமாகவும் ரத்தம் பிளட் செல்ஸே இல்லை, ரெட் பிளட் செல்ஸும் கிடையாது, ஒயிட் பிளட் செல்ஸும் கிடையாது, பிளேட்லெட்ஸும் கிடையாது, ஒன்றுமே உற்பத்தி ஆகாத நிலமை அவருக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அவ்வளோ கொடுத்தா கடைசியில் அது கொடுக்கறது கூட ஏற்றுக்காத நிலமையில ஆகிப்போச்சு. ஆனால் வயசு இருக்குது, வாழணுன்னா வயசு இருக்குது. ஆனால் எவ்வளோ பேர் எவ்வளோ 100 வயசு தாண்டியெல்லாம் வாழறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஆனால் சாதனை சாதனைன்னு பல சாதனைகளை செய்யும்போது அவர் ரொம்ப தன்னை வருத்திக்கிட்டது கூட இதுக்கு ஒரு காரணமாக போயிடுச்சோன்ற நினப்பு வரத்தான் செய்யுது. அவங்க ஃபேமிலியே, அவங்க ஒய்ஃபுங்க விஷயம் எல்லாம் அவரோட வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்கும்போது அதுவும் பல காரணங்களும் இதுவும் இருக்குது. அதனால் மனுஷனுக்கு பஞ்சபூதங்களால் உருவான மனுஷன், இயற்கையாக உருவான மனுஷனுக்கு இயற்கையாக எந்த அளவுக்கு அவன் தன்னைத்தானே எப்படியெல்லாம் பண்ணி, ஏன்னா 120 வயசு வரையும் மனுஷனுடைய உள் உறுப்புக்களில் உள்ள அவனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குன்னா, அந்த உள்ள அமைப்பு எப்படி இருக்குன்னா தன்னைத்தானே சரி பண்ணிக்கும், எதிர்ப்பு சக்தியும் உருவாக்கிக்கும். எல்லாம் உள்ள நம்ம ஒன்று கொடுத்தோன்னா தனக்கு தகுந்த மாதிரி அது தயார் பண்ணிக்கிறதும் இருக்குது. ஒரு விட்டமினை கொடுத்தா இன்னொரு விட்டமினை கூட தயார் பண்ணிக்குதுன்றாங்க, அதுக்கு தோதுவா. அப்போது எல்லாம் உடம்பையே தயார் பண்ணிக்கிற லெவலில் இருக்குது. அப்படி இருக்கிற உள்ள எதிர்ப்பு சக்தியை எதிர்த்து போராடக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இம்யூனிட்டி பவரை ஏற்றிக்கணும்னு சொல்கிறது எதுக்கு? கேன்சர் செல்ஸை அழிக்கணும்னா எதிர்ப்பு சக்தியை உருவாக்குனா கேன்சர் செல்லை ஃபைட் பண்ணி தெடுத்திடலான்ற லெவலில் இருக்குது கணக்குப்படி. இப்போ கேன்சரே போயிடுதுன்றவங்க, கேன்சர் போயிடுச்சுன்னா அந்த டெஸ்ட் எடுக்கும்போது போச்சுன்னும்போது பரவாயில்ல போயிடுச்சு, கேன்சர் செல்லே இல்லைன்னு சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரத்துக்கு அது போயிடும். எப்போ இம்யூனிட்டி பவர் குறைஞ்சி இம்யூனிட்டி பவரை ஏற்றிக்கிட்டே இதில் வந்து அவங்க அதுலேருந்து தப்பிச்சுக்கிட்டு வாழறவங்க வாழறாங்க, அவங்க ஜெயிச்சிடுறாங்க வாழ்க்கையில். ஆனால் இதில் இருந்து இந்த குறைபாடு இம்யூனிட்டி பவரை குறைக்கிறவங்களுக்கு அது இல்லாமல் சரியான ஃபுட்டு எடுத்துக்காமல் அந்த இது பூஸ்ட் பண்ணாமல் இருந்தால் மறுபடியும் கேன்சர் செல்லு உருவாகி உடம்புல இதை வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. பல பேர் அதுக்கு உதாரணமாயிட்டாங்க. 10 வருஷம் வராதவங்களுக்கு 11வது வருஷம் வந்திருக்கு, 13வது வருஷம் வந்திருக்கு.
இவ்வளோ வருஷம் நல்லா இருந்தோமே இப்போ வந்திருக்குதேன்ற நினைப்பு அவங்களுக்கு இருக்குது. எப்படி வந்துச்சு? இம்யூனிட்டி பவர் குறையிற மாதிரி இருக்கும்போது அது தலை தூக்கிடுச்சு. அதுவே இவங்க வந்து இம்யூனிட்டி பவரை ஏற்றிக்கிற மாதிரி அவங்க ஃபுட்டு விஷயத்தில் எல்லாத்துலேயுமே அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த கேன்சர் செல்லே இதாகாத மாதிரி உருவாகாத மாதிரி நல்ல செல்ஸ், குட் செல்ஸை நல்லா இது, அதுக்கு தான் ப்ரோபயாட்டிக் அதெல்லாம் வந்து கொடுக்கணுன்றது. ப்ரோபயாட்டிக்கு உடம்புக்கு நல்லது. ப்ரோபயாட்டிக் உடம்புல ஏற்றிக்கிட்டே இருந்தால் கேன்சர் கூட வராதுன்றாங்க. அதனால தான் முன்னாடி இருந்து வரும் முன் காத்துக்கிறது நல்லதுன்றது காரணம். சரி, ஹுசைனை பற்றி நம்ம இது பண்ணுறோம். அவளுக்கும் இன்றைக்கி நான் கேரட் ஜூஸ்லேருந்து ஒரு நாளைக்கு 5 தடவை குடிச்சிருக்காங்களா ஒரு லேடி. அந்த ஜூஸ் பியூர் ஜூஸு. கேன்சர் வந்து ஒரு ஆன் கேமரின் அவங்க 2012வது வருஷம் டெஸ்ட் எடுத்துருக்குறாங்க. எடுத்தால் கேன்சரு 4வது ஸ்டேஜ் காலான் கேன்சருன்ட்டு. அப்போது அதிலிருந்து விடுபடணுமேன்ட்டு கீமோதெரப்பி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. என்ன பண்ணாங்க, இந்த ஜூஸை வந்து 5 கிளாஸ் ஒரு நாளைக்கு குடித்தாங்க. மற்றதெல்லாம் செய்கிறதெல்லாம் செஞ்சுருக்காங்க. கார்போஹைட்ரேட் சாப்பிடாம, சுகர் எடுத்துக்காமல், ஆயில் குறைச்சிட்டு அதெல்லாம் பண்ணுறது அது இது. ஆனால் இந்த கேரட் வந்து மெயின் உணவாக எடுத்துக்கிட்டாங்க. அப்போது அந்த காலான் கேன்சரு ஒரு 8 வாரம் இது ஜூஸ் குடிக்க குடிக்க அது அப்படியே ஷ்ரிங்க் ஆகிடுச்சாம். அந்த டியூமர் நல்லா ஷ்ரிங்க் ஆன உடனே அவங்களுக்கு மனசில் தோணுச்சு, நல்லா சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு, அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணோன்னு. 6 மாதம் கண்டினியூவாக குடிச்சிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 5 கிளாஸு கேரட் ஜூஸு. போய் பார்த்தா கேன்சருன்ற ஒரு அறிகுறியே இல்லை, ஒரு செல்லு கிடையாது உடம்புல. அப்போ ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு. அவங்க ஒரு புக்கு எழுதி ரிலீஸ் பண்ணாங்க, கேரட் ஜூஸ்னால் கேன்சர்லேருந்து விடுபட்டேன்னு ஒரு புக்கு எழுதி பப்ளிஷ் பண்ணாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இருக்குது அதெல்லாம். அந்த மனசு கட்ஸு வேணும், பாசிட்டிவ் திங்கிங் வேணும், மனசில் வந்து ஒரு போராடுற குணம் வேணும். அதிலேருந்து விடுபடுறாங்க. 4th stage காலான் கேன்சரை விடுபட்டுருக்காங்க பாருங்க. அதை மலக்குடல் புற்றுநோய் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பெருங்குடல் புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு கேரட் ஜூஸ் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆக்சுவலாக லங்ஸு கூட, லங் கேன்சர் இருக்கவங்க கூட கேரட் ஜூஸு குடிக்கணும். கொஞ்சம் அதிகமாக குடிக்கணும். நிறைய சாப்பிட சொல்கிறாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் உடம்பு ஒரு லேடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்பப்போ ஒரு கேள்வி, குண்டாகிறதுக்கு என்ன பண்ணோம், கேன்சர் பேஷண்ட்டு. ப்ரோபயாட்டிக் இருக்கிற மாதிரி ஃபுட்டு நல்லா எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி பவரை ஏற்றுற மாதிரி நல்லா சாப்பிட்ணும். நிறைய சாப்பிட சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து நமக்கு அதில் இருக்கிற சத்து எடுத்துக்கிறது கம்மியாக இருக்குது. சத்து நிறைய கொடுத்தா தானே இதெல்லாம் கொஞ்சம் இதாகும்.
கார்போஹைட்ரேட் எடுத்துக்கூடாது, சுகர் எடுத்துக்கூடாது, ஆயில் ரொம்ப சேர்க்கக்கூடாது. மற்றபடியாக இது காய்கறி நல்லா சாப்பிட்ணும். கீரையில் முக்கியமான கீரைங்கெல்லாம் நல்லா முருங்கைக்கீரை டெய்லி சாப்பிட்ணும். எல்லாம் பூண்டு இஞ்சி அதெல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் நல்லா நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அந்த குர்குமின் இருக்கிற மஞ்சள் அது மாதிரி சில கஷாயங்கள் கிஷாயங்கள் நல்லா நல்லா வயிற்று நிரப்புங்க, உடம்பு குறையாமல் இருக்கும். இம்யூனிட்டி பவரை ஏற்றிடணும். இம்யூனிட்டி பவரை நீங்கள் ஏற்றினா தான் அது கேன்சரை வந்து திருத்த முடியும். சரி, நம்ம முக்கியமான விஷயத்தை நம்ம எடுத்து பேசணும். 6 மாதமாக தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஹுசைனி அவர் வந்து இது ஒரு உதாரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம எங்கே போயிட்டோம் பாருங்க. அதுதான் நிறைய மேட்ரு இருக்குது பேசணுன்னா, நிறைய வந்து ஹெல்த்து டிப்ஸ் இருக்குது. அது சரி, ஹுசைனி அவர் இறப்பு கணிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வருத்தப்படல அவர். எந்த விதமான வருத்தமும் சில பேர் கொஞ்சம் அதை கொஞ்சம் ஸ்லைட்டாக ஃபீல் பண்ணாலும் அந்த ஃபீலிங்கில் தொண்டை பிடிச்சிக்கும் அவங்களுக்கு. அவங்க நான் தைரியமாக இருக்கிறேன்னு சொன்னாலும் அது அவங்க சொல்லும் போதே அந்த ஃபீலிங்கு கண்ணு கலங்கும், கலங்கிட்டு தொண்டை கம்மும் அப்படியே. ஆனால் ஹுசைனிக்கு கண்ணும் கலங்கலை, தொண்டையும் பிடிச்சிக்கல. சாதாரணமாக எப்பவும் எப்படி பேசுவாரோ அப்படியே தான் பேசுகிறோம். இன்னும் பக்கத்தில் சுற்றி இருக்கிறவங்களுடைய ஃபீலிங்ஸ் ஓவராக இருந்துச்சு அந்த நேரத்தில். இவர் நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா இவர் பேசினா கூட மற்றவங்களுக்கு இவர் நிலைமையை நினச்சி டாக்டர்ஸ்லேருந்து எல்லாம் மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டாங்க. சுற்றி இருக்கிறவங்க மூஞ்சி தொங்க போட்டுக்கிற அளவுக்கு 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேரும் ஃபீல் பண்ணுறாங்க இவரை நினச்சி, இவர் போயிடுவாரே, இவருடைய நிலைமை இப்படி இருக்கேன்னு. ஆனால் இவர் ப்ரிப்பேராக இருக்கிறார். மனுஷன் இறக்குறதுன்றது இந்த கால, அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. மனுஷன் இறந்தால் ரொம்ப குடும்பமே ஆடி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நான். இப்போ என்னன்னா அவங்கவுங்களே ப்ரிப்பேர் ஆகிடுறாங்க. தனக்கு சமாதி வேணும்னா இந்த மாதிரி இறப்போம். நிறைய நான் பார்த்துட்டேன், நிறைய பேர் அது மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களே 6 அடி சமாதியெல்லாம் இந்த இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. இறந்ததுக்கு முதல்ல அவங்க உயிரோடு நல்லா இருக்கும்போது ரெடி பண்ணிக்கிறாங்க. எதுக்குன்னா போனதுக்கப்புறம் அந்த இடத்துல அவங்க அடக்கம் பண்ண சொல்லிட்டு, எதுக்கு அப்போ இவங்களும் நினச்சிக்குவாங்க, விட்டுட்டு போனால் அவங்க அதை கொஞ்சம் பராமரிப்பாங்க. அந்த அளவுக்கு மனசை வந்து ரெடி ஆக்கிக்கிறாங்க. ஹுசைனி விஷயம் கூட நான் ரொம்ப யோசித்தேன். இந்த மாதிரி இருக்கே, சிவாம்பு வந்து இயற்கையான இதாச்சே, அவருக்கு வந்து வேலை செய்யுமே, அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சால் அந்த மாதிரி யோசித்து ரெண்டு விதமான யோசனையை நான் யோசித்து பார்த்தேன். அவருக்கு தெரிஞ்சு அவரை வந்து காப்பாற்றலாமே, அப்படி அவர் செஞ்சால் அவருக்கு மறுவாழ்வு வந்த மாதிரி இருக்குமேன்னு ஒரு பக்கம் நினைப்பு. இன்னொரு பக்கம் அவரை பற்றி நான் நினச்சேன், அவர் வந்து தன்னுடைய பேர் நிலையாக இருக்கணும். முன்னாடியே இந்த நோய் தெரிஞ்சதுனால இந்த 10 நாள் இருக்கன்னா அந்த 10 நாளில் நான் செய்ய வேண்டிய வேலைங்கள்லாம் இருக்கிறது, அவங்க அந்த என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த நேரம் கிடைச்சிது. இதையெல்லாம் பண்ணிட்டு ஏன் மனுஷன் இறப்புன்றது எந்த நாளும் வரும், ஒரு நாளில் வரும். அவன் 100 வயசு வாழ்ந்தா அப்பவும் வரும். அவன் வாழ்க்கை வந்து சொல்ல முடியாது. ஆனால் வந்து நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவர் ஹார்ட் வந்து வைக்கணும்னு நினச்சாரு, அது வைக்கிறதுக்கு அது அவ்வளோ சந்தர்ப்பம் இல்லை அந்த ஸ்டாச்சுலன்ட்டு டாக்டர்ஸு சொன்னாங்களாம். அது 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 உண்மையான ஒரு உயிருள்ள பொருள் இல்லை அந்த ஹார்ட்டை வந்து அப்படி வைக்க முடியாது. அதையும் நானே நினச்சேன், அவர் சொல்கிறாரே வைக்கணும் வைக்கணுன்ட்டு, அது எப்படி அது சாத்தியமாகும்ன்ட்டு. கரெக்டாக டாக்டர்ஸும் அதே தான் சொல்லியிருக்கிறாங்க லாஸ்ட்டில். முழிச்சுக்கிட்டு அவருடைய எலும்புல இருந்து ஒரு சிலை, சின்ன சிலை, சின்ன ஸ்டாச்சு அவருடைய முக இதில் வச்சு தயார் பண்ணணுன்ட்டு தயார் பண்ணியிருக்கிறாரு. அது எப்படி அவர் தயார் பண்ணியிருக்காரு, எவ்வளோ திறமைசாலியாக இருக்கார், பல திறமைகள் அவருக்குள்ளே இருக்குது. அவ்வளோ திறமைகள் இருந்த மனுஷன் அதுக்கு வாழ வழி இல்லைன்னு மொத்தம் தெரிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் கேட்டுட்டார். டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கும் முடியாத லெவலு, எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் அதுக்கு வழி இல்லைன்றது தெரிஞ்சதுக்கப்புறம் மனசை கல்லாக்கிட்டார். அதுதான் மனுஷனுக்கு தேவை என்னன்னா, அதுவும் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு லாஸ்ட் ஸ்டேஜ் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிடுவேன் அன்ற லெவலில் வந்ததுக்கப்புறமா தன்னை தயார் பண்ணிக்கணும். இந்த வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் அந்த லெவலுக்கு வந்துடுவாங்க. கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறது தானே வாழ்க்கை. வாழ்க்கையில் எப்பவுமே எல்லாமே சந்தோஷமாகவே எல்லாம் சொல்ல முடியாது. எத்தனை பாடுபட்டு சந்தோஷமாக வாழலான்ற நினைப்பில் அதை வாழ முடியாத லெவலில் கூட எவ்வளோ பேருக்கு இருக்குது. ஏன்னா பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இனிமேல் அவங்க சந்தோஷமாக இருக்கணுன்ற லெவலில் வரும்போது கூட அவங்களுக்கு பல இடர்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். பல விதமாக நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் இதுவாக இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு தான் நம்ம மனுஷன் வாழறான்.
எவ்வளோ பார்த்தார் அவர், எவ்வளோ பார்த்துட்டு லாஸ்ட்டில் அந்த ஸ்டேஜுக்கு வந்து தன்னை கரெக்டாக தயார் பண்ணிக்கிட்டு அவர் நினச்ச மாதிரியே எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லி சந்தோஷமாக எல்லாம் வருத்தப்படாதீங்க, எல்லாம் சந்தோஷமாக இறப்புன்றது எப்போ இருந்தாலும் வரும் மனுஷனுக்கு, அதனால் நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், நான் செய்ய வேண்டிய என்னுடைய இதெல்லாம் எல்லாமே எல்லாம் பூர்த்தி பண்ணிட்டார். டாக்டர்ஸுங்க ஐசியூவில் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லும்போது கொஞ்சம் ஒரு வாரம் கொஞ்சம் தள்ளி போட்டாராம். ஐசியூவில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அவர் செய்ய வேண்டியது எல்லாம் அதை ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பித்தா அது யார் யார் மெயின்டைன் பண்ணணும், எப்படி இது பண்ணணும், அவருடைய பேர் நிலைக்கிறதுக்கு மனுஷன் செத்ததுக்கு அப்புறமாவும் தன்னுடைய பேர் நிலைக்கணும்னு ஹுசைனி எல்லாத்தையும் பண்ணிட்டார். அப்போது அவர் உயிரோடு இருந்தால் என்ன ஊர் இரு சுற்றி பார்த்துருப்பார், அவ்வளோதான். அந்த ஏஜ் வந்துடுச்சுல்ல, என்னமோ 69 வயசு அவ்வளோ சொல்கிறாங்க. அடுத்த நாள் ஊருக்கு போக வேண்டியது, வெளிநாட்டுக்கு. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு நாடு சுற்றி பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அடுத்த நாள் போகிறதுக்காக எல்லாம் ரெடி. முன்னாடி நாள் இந்த மாதிரி வெளிப்படுத்திருக்கு உடம்புல பிளட் எல்லாம் மூக்கில் வருது, வாயில் வருது. இது போயிட்டு டெஸ்ட் எடுத்தால் இந்த கதை. 10 நாள் டெக்குடு எப்படி இருக்கு பாருங்க. அப்போ அவருடைய மன போராட்டம், மனம் எந்த அளவுக்கு இருக்கணும். ஆனால் அதையே அவர் வந்து இதுவாக நினச்சிக்கி ஒரு லைனுக்கு வந்துட்டாருன்னா எந்த அளவுக்கு சிந்திச்சு தன்னை கட்டுப்படுத்தி தன் உணர்வுகளை எல்லாம் அடக்கி அதை ஒரு சர்வ சாதாரணமாக மனுஷன் வாழ்க்கைன்னா இதுதான் என்ற ஒரு நினைப்பிலோட இருந்தார். அப்படிப்பட்டவங்களுக்கு கண்ணில் தண்ணி வராது, அழுவ மாட்டாங்க, மனசு வந்து திடப்படுத்திக்குவாங்க. அதுதான் ஹுசைனி. சரி, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.